அருள்மிகு ஸ்ரீ மகா சதுர்குன்று விநாயகர் மற்றும் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் புற்று ஆலயத்தில் ஆடி மாத கடைசி வெள்ளியை முன்னிட்டு கன்னிகா பரமேஸ்வரி மற்றும் துர்க்கை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். பூஜைக்கு பின் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. ஆலயத்தின் தலைவர் மூர்த்தி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வின் போது மதுரை வீரன், மகேந்திர ஜெயின், கேசவன், கோ வெங்கடேசன், கிருஷ்ணன், சேகர், வெங்கடேசன், சந்திரசேகர், கேசவன் மற்றும் ஆலயத்தின் முக்கிய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.